துயரம் நிகழ்ந்து விட்டது. அருகிலே இருக்கிற நமது சகோதர மக்கள் வாழ்கிற கேரளாவில் வயநாடு. கேரளாவே மிக அழகான ஒரு நாடு. அதிலே வயநாடு மிகவும் மிகவும் ஒரு அழகு வாய்ந்த ஒரு நிலப்பரப்பு. நம்முடைய கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு போல ஒரு அழகியல் நிலப்பரப்பு. அது கடவுளின் தேசம் என்று கவிஞர் பெருமக்கள், அறிவார்ந்த அறிஞர்கள் எல்லோரும் அதை பாராட்டுவார்கள். என் அருமை தம்பி தங்கைகள், என் அருமை உடன் பிறந்தார்கள், இந்தியா நிலப்பரப்பு முழுமைக்கும் நீங்கள் பயணம் செய்து பாருங்கள். விண்ணூர்தியில் கேரளாவுக்குள் பறக்கும் போது விண்ணூர்தியிலிருந்து கீழே குனிந்து பாருங்கள். ஆங்காங்கே வெள்ளையாக சில கட்டிட தெரியும். ஆங்காங்கே. அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்குங்கள், ஆங்காங்கே பச்சையாக ஏதாவது தெரியும். நம்ம தான் கேடுகட்டு கேவலம் கட்டு இருக்கிறோமான்னு நினைச்சு மற்ற மாநிலங்களுக்கு பறக்கும்போது நம்மளை விட கேவலம் கட்டவன் நிறைய பேர் இருக்காங்க. அங்கேயும் பல கருணாநிதி அவன் பேரம்பேத்திகள் பிறந்து அந்த தேசத்தில் இன்றைக்கு பேரிடர், மழை சரிவு, மணல் அரிப்பு. ஆனால் அந்த பெரும் துயரத்தை விட என் மனதை பெரிதும் காயப்படுத்தியது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆட்சியாளர்கள், இயற்கையை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெரும் காதலர்கள், அமைச்சர் பெருமக்கள், சூழியல் ஆர்வலர்கள் எல்லாம் பேசியதை நான் கேட்டேன். காடுகளை வெட்டியதுதான், அழித்ததுதான் அதற்கு காரணம். ஒரே நேரத்தில் ஓராயிரம் ஈட்டியின் நெஞ்சில் பாய்ந்தது மாதிரி இருந்தது. என்னடா நம்ம பாட்டை முப்பாட்டை நம்ம ஆத்தா பெண் போய் காட்டை வெட்டின மாதிரி வெட்டின அயோக்கிய பயிலே போயிட்டு இருக்கானடா. காடுகளை அழித்தது இவர்கள் தான். அவர்களே இப்போது பேசுகிறார்கள், காட்டை அழித்ததுதான் இந்த நிலச்சரிவுக்கு, மண் சரிவுக்கு, மலைச்சரிவுக்கு காரணம் என்று. நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நாம் போதிக்கும் போது அவர்களுக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும் என்று. இப்போது நமக்கு முன்பு சொல்கிறார்கள், காடுகளை அழித்ததுதான். காடுகளின் தேவை என்ன, அவசியம் என்ன? முன்னூறு அடி இருநூத்தி ஐம்பது அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள், காடுகள் தன் வேரை ஆழ் நிலத்திற்குள் பரப்பி புகுத்தி மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும், சரிவை தடுக்கும். இது இயற்கை. அது அறிவியல் என்றாலும் இயற்கை என்றாலும் உயிரியல் என்றாலும் எப்படி பார்த்தாலும் இதுதான் உண்மை. நீ அதை வெட்டின குத்த பயிறு தேயிலை காஃபியை போட்ட அரிச்சிட்டு போயிடுச்சு.
ஒரு சங்கிலி தானே என் உடன் பிறந்தவர்களே, ஒரு சங்கிலி தானே, ஒரு இணைப்பு. அது உயிர் சங்கிலியா இருக்கட்டும், உணவு சங்கிலியா இருக்கட்டும், எல்லாம் ஆறு மாவட்டங்கள் அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே வருது, கன்னியாகுமரிக்குள்ள இப்படி வந்து ஒரிசா வரை போகுது. கன்னியாகுமரியில் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்து டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து என்னுடைய மலையை நொறுக்கி எடுத்துட்டு போனேன். மூணு கிலோமீட்டருக்கு அங்க மலையை தகர்ப்பதற்கு கல்குவாரிக்கு அங்க பாம்பு வைக்கும் போது, வெடிமருந்தை வைக்கிற போது, தொலைதூரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க வீடுகளின் சுவர்கள் வெடிக்கும் போது இங்கே நீ வைக்கிற மலையில் அதிர்வு அங்கே வெடிக்காதா? இந்த அடிப்படை அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை? எல்லோரையும் கொண்டு விட்டு துறைமுகம் கட்டி பிணத்தை ஏற்றுக்கொள் ஏற்றுமதி செய்ய போகிறியா? என்னத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய்? இதற்கு யாரிடத்தில் பதில் இருக்கிறது? யாரிடத்தில்? எப்படிப்பட்ட அறிஞர்கள் வாழ்கிற நிலத்திலே நீங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே அவர்கள் ஆட்சியங்களை வாழ்கிறீர்கள்? நீர் வழிந்து ஓடுகிற காவாய்கள், தாரைகள் அரிப்பு ஏற்படுது என்று இருபுறமும் கான்கிரீட் சுவர்கள், சிமெண்ட் செங்கலை வைத்து கற்களை வைத்து கட்டி எழுப்புவதை உலகத்தில் எந்த நாட்டில் எந்த நாட்டு அறிஞர் நீர் மேலாண்மையில் இதை செஞ்சிருக்கான் பார்த்துருக்க? உன் முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சானா? கரை அரிக்கிறது, மண்ணை அரித்து கொண்டு நீர் ஓடுகிறது என்றால் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி கரை நடுக, மரம் நடுக. இது அடிப்படை அறிவு. அதை செய்யாம காங்கிரீட் மதில் சுவர் இப்படி சிமெண்ட போட்டா இந்த இருவோரமும் கசிந்து கசிவு நீர் பாசனத்திற்கு பல லட்சம் ஏக்கர் காய்ந்து கிடக்கிறது. கசிவு நீர் பாசனம், வண்டு, மண்புழு, நண்டு, நத்தை எல்லாம், பாம்பு, எலி எல்லாம் அந்த தண்ணி அந்த தண்ணி போய் ஓரத்துல போய் அந்த இதுல தான் வாழும். தவளை, மண்புழு, நண்டு, நத்தை அவைதான் இந்த மண்ணை வளப்படுத்தும். நீ சிமெண்டை போட்டா எங்கடா போய் இது வாழும்? இங்கே வாழும். இங்க பேசிட்டு இருந்த நம்ம அம்மா பேசுனாங்கல்ல, பேராசிரியர் அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள், ஏரியெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. நம்ம நின்று பேசுற இடமே ஏரி தானே தாயே. நீரின்றி அமையாது ஒழுக்கு என்று பாடியவனுக்கே கோட்டம் ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு பேரு லேக் ஏரியா. ஏரி எங்கய்யா? அங்கிட்டு போறியா? அதுதான் பதில். இந்த இந்த பகுதிக்கு பேர் என்ன சொல்லு? லேக் எங்கடா? இதுதான் இது எங்க அப்பத்தா சொல்லும்ல, கால கொடுமையப்பா, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. புதுசு புதுசா சொல்லுவான், மேகம் வெடிச்சிருச்சுன்ட்டு. குண்டு வச்சது யாருடா? புவி வெப்பமாயிருச்சுமா. வெப்பமா ஆச்சா நீ ஆக்குனிய? பருவநிலை மாறிச்சு, மாத்தினியா மாறிச்சா? தம்பி நீ வசமா என்கிட்ட சிக்கிட்ட தம்பி, நீ என்னை தேடி வந்துதான் தீரணும், வழியே கிடையாது.